நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முக்கியமான வீடியோ இது. திருவண்ணாமலை ஆரணியில் தாய் தந்தையை இழந்து அனாதையாய் தம்பி தங்கைகளை காக்க வேண்டிய நிர்கதியான நிலையில் இருந்த இளம் பெண்ணுக்கு அரசு வேலை வழங்கி தம்பி தங்கைகளின் கல்வி செலவுக்கும் உதவி மதியம் அவர் வீட்டில் உணவு உண்ட ஆட்சியர் கந்தசாமியின் செயல் அனைவரையும் நெகிழ வைத்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியை அடுத்த கனிக்கிளிப்பை கிராமத்தில் வசித்து வந்தவர் வெங்கடேசன். இவருக்கு அனிதா என்ற மனைவியும் ஆனந்தி வயது 19 என்ற மகளும் 17 வயதில் 15 வயதில் ஒரு பெண்ணும் ஆணும் உள்ளனர். வெங்கடேசன் நெசவாளராக இருந்தார். சொந்தமாக நெசவு செய்ய வழியில்லாமல் கூலி தொழிலாளியாக வாழ்க்கை நடத்தி வந்தார். குடும்ப வறுமை காரணமாக மனைவி அனிதா கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு மரணமடைந்தார். அனிதா சத்துணவு அமைப்பாளராக வேலை செய்து வந்த சொற்ப வருமானத்தில்தான் உணவும் குழந்தைகள் கல்வி பயிலவும் முடிந்தது. மனைவி அனிதா மறைந்ததால் வெங்கடேசன் முடங்கி போனார். மன உளைச்சலில் அவரும் கடந்த ஆண்டு உயிரிழந்தார். இதனால் குடும்பத்தின் மொத்த பாரமும் ஆனந்தியின் தலையில்தான் விழுந்தது. அனிதாவின் தாயாரான பாட்டி ராணியின் பராமரிப்பில் அவர்கள் வாழ்ந்து வந்தனர். வறுமை காரணமாக அமுதாவும் அவரது தங்கையும் விவசாய கூலி தொழிலாளியாக மாறினர். தம்பி மீது வறுமையின் நிழல் விழாமல் அவரை படிக்க வைக்கின்றனர். அவர் 10ஆம் வகுப்பு வரை படித்து வருகிறார். 3 பேரன் பேத்திகளுக்கு ஆதரவாக இருந்த பாட்டி ராணியும் வயோதிகம் காரணமாக கடந்த மாதம் காலமானார். இதனால் அனாதைகளாக்கப்பட்ட ஆனந்தியும் அவரது தம்பி தங்கைகளும் திகைத்து போயினர். வறுமை ஆதரவுக்கு யாரும் இல்லாத நிலையில் மூவரும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். அப்போது ஊரில் உள்ள சில பேர் மாவட்ட ஆட்சியரிடம் உன் குறைகளை சொல்லுமா, அவர் நல்ல மனிதர், ஏதாவது செய்வார் என்று தெரிவித்துள்ளனர். இதனால் தனது பிரச்சனையை மனுவாக எழுதி கடந்த மாதம் 13ஆம் தேதி மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்திற்கு வந்த ஆனந்தி அழுதபடியே மனுவுடன் நின்றுள்ளார். இதை பார்த்த மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி அருகில் அழைத்து அவரது நிலையை கேட்டறிந்தார். கதறி அழுது தனது குடும்ப வறுமை ஆதரவற்ற நிலையை ஆனந்தியும் அவரது தங்கையும் தம்பியும் கூற கட்டாயம் ஏதாவது செய்ய முடியுமா என்று பார்க்கிறேன் என்று ஆட்சியர் கூறியுள்ளார். ஆனந்திக்கு ஏதாவது செய்து அவர் வாழ்க்கையில் உதவ வேண்டும் என முடிவெடுத்த ஆட்சியர் அவருக்கு அவரது அம்மா வேலை பார்த்த சத்துணவு அமைப்பாளர் வேலை வழங்க இடமுள்ளதா என ஆராய்ந்த போதுதான் 21 வயது பூர்த்தி அடைந்தால்தான் அந்த வேலை கிடைக்கும் என்று அரசு அதிகாரிகள் கைவிரித்துள்ளனர். அதுவரை அந்த குடும்பம் தாங்காது, வறுமையில் அழிந்துவிடும். அந்த சிறுவன் படித்து வருகிறான், அவன் படிப்பும் பாதிக்கக்கூடாது என்று முடிவெடுத்த ஆட்சியர் ஆனந்தியின் நிலையை விளக்கி தலைமைச் செயலகத்துக்கு கடிதம் எழுதி ஆனந்திக்காக அரசின் நிலையிலிருந்து விதிவிலக்கு பெற்றார். கருணை அடிப்படையில் ஆனந்திக்கு சத்துணவு அமைப்பாளர் பணியாணை வழங்க உத்தரவு கேட்டார். அதற்கு அனுமதி கிடைத்தது. உடனடியாக களத்தில் இறங்கிய ஆட்சியர் ஆனந்திக்கான பணியாணையை தயார் செய்தார். உடனடியாக அதை எடுத்துக்கொண்டு நேரில் சென்று ஆனந்தியிடம் வழங்கினார். ஆனந்தி சொல்ல வார்த்தையின்றி கதறி அழுதார்.
அவரை தேற்றிய ஆட்சியர் இன்று மதியம் உணவு உங்களுடன் தான் என்று கூற ஆனந்தி திகைத்தார். கவலை வேண்டாம், அனைத்தும் ஏற்பாடு செய்துவிட்டேன் என்று கூறி மதிய உணவை தன் செலவில் வரவழைத்து ஆனந்தியின் தம்பி தங்கைகளுடன் அவரது வீட்டில் தரையில் அமர்ந்து உணவு சாப்பிட்டார். பின்னர் ஆனந்தியிடம் சத்துணவு அமைப்பாளர் வேலை தவிர என்ன வேண்டும் என்று கேட்க அவர் தமிழ் இளங்கலை படிக்க வேண்டும் என்று சொல்ற தொலைதூர கல்வி மூலம் பயில 3 ஆண்டுகளுக்கான செலவு தொகையை ஏற்றுக்கொண்டார் ஆட்சியர் கந்தசாமி. மேலும் ஆனந்தியின் தங்கை பிஎஸ்சி பயோ வேதியியல் 3 ஆண்டுகளுக்கு தனியார் கல்லூரியில் பயில ஏற்பாடு செய்து அதற்கான கட்டணம் இல்லாமல் படிக்க வைக்க பரிந்துரைத்தார். சாப்பிட்ட பின் ஆனந்தியின் வீட்டை சுற்றி பார்த்தார். தான் கொண்டு வந்திருந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் விபூதி குங்கும பிரசாதத்தை அளித்தார். 2 கிலோமீட்டர் நடந்து சென்று பள்ளிக்கு செல்லும் ஆனந்தியின் தம்பிக்கு சைக்கிள் வழங்கி அதைவிட முக்கியமான ஆச்சரியத்தை அவர்களுக்கு அளித்தார். தமிழ்நாடு அரசின் பசுமை வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஆனந்தி வீட்டை கட்டித்தரும் கட்டுமான பணிக்கான ஆணையை வழங்கி தொடங்கி வைத்தார். சாதாரண மனுதானே என்று விட்டுவிடாமல் அனாதையாக இருந்த 2 பெண் குழந்தைகள் ஒரு சிறுவனுக்கு பெற்றோர் ஸ்தானத்தில் உதவி செய்த ஆட்சியருக்கு அந்த பகுதி மக்கள் அனைவரும் நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர். ஆட்சியர் கந்தசாமியின் செயலால் இனி அந்த குடும்பம் வறுமையை நீங்கி வாழ்வின் அடுத்த கட்டத்தை அடையும் என்பதில் சந்தேகமே இல்லை. தமிழகத்தில் சில மாவட்ட ஆட்சியர்களின் செயல்கள் சிறந்த அதிகாரிகளை நாம் பெற்றுள்ளதை பறைசாற்றுகின்றது. இந்த ஆட்சியரை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். உண்மையிலுமே வந்து இவர் செய்கிற காரியம் எல்லாமே வந்து நம்ம நெகிழ்ச்சி அடையதே செய்யுது. இப்படியும் ஒரு சில மனிதர்கள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவரை மாதிரியான ஆட்சியர்கள்லாம் எங்கள் மாவட்டத்துக்கு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இப்போது இவர் பண்ணிட்டு வர காரியத்தை வச்சு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி ஒரு அற்புதமான காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காரு மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி. நீங்கள் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் என்னோட பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். இவர் மேலும் மேலும் வெற்றி பெற்று வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங். போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். அதே மாதிரி நிறைய காரியங்களை வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார். இவர் மேலும் மேலும் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துறேன். நீங்கள் உங்களோட வாழ்த்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.